ஓம் நமச்சிவாய. உங்க பேச்சு திறமையால இருக்கிற இடத்த கலகலப்பா மாத்துற துலாம் ராசி அன்பர்களே, அழக ரசிக்கிறதுல உங்களுக்கு நிகர் நீங்க தான். இந்த தமிழ் புத்தாண்டான ஹேவிளம்பி வருடம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? எடுக்கிற காரியத்தை தங்கு தடை இல்லாம நடத்துற ஆற்றலையும் பொருளாதாரத்தையும் ராகு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. குடும்பத்துல பெண்களால மேன்மை உண்டாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சிலருக்கு வீடு வாகனம் வாங்குற யோகம் உண்டு. பணப்புழக்கம் அதிகரிக்கும். உங்களோட திறமை வெளிப்படும். நீங்க யாருன்னு வெளியுலகத்துக்கு தெரிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வர்ற செப்டம்பருக்கு மேல கொஞ்சம் கவனமா இருங்க. தொல்லைகள் குறைவதற்கு குலதெய்வ வழிபாட தொடர்ந்து செஞ்சுக்கோங்க. தன்னம்பிக்கை தைரியத்தோட செயல்படுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். செப்டம்பருக்கு மேல உங்க மேலதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் நெளிவு சுழிவோட நடந்துக்கங்க. வியாபாரிகளே, வரவு செலவு கணக்குல கவனமா இருங்க. அரசாங்க உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செப்டம்பருக்கு மேல எல்லா விஷயத்திலையும் கவனமா இருங்க. குறிப்பா பண விஷயத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. கலைஞர்களே, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். சிலருக்கு பரிசும் பாராட்டும் புகழும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மாணவர்களே, நல்ல மதிப்பெண் பெறுவீங்க. சிலருக்கு வெளிநாடு போய் படிக்கிற வாய்ப்பு கூட இருக்கு. வர்ற ஆவணிக்கு மேல கல்வியில ரொம்ப சிரத்தை எடுத்து ஆசிரியர் சொற்படி கேட்டு நல்லபடியா படிங்க. பெண்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களால உங்க குடும்பத்துக்கு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து போறது நல்ல பலனை கொடுக்கும். பிள்ளைகளால பெருமை வந்து சேரும். அரசியல்வாதிகளே, உங்க அரசியல் வாழ்க்கையில நிக்கணும்னா கடுமையா புத்திசாலித்தனத்தோட உழைக்கணும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி சுண்டல் மாலை சாத்தி மனதார வேண்டி வணங்கிட்டு வாங்க. ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் பைரவ அஷ்டகம் சொல்லி ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை மனதார வணங்கி வந்தீங்கன்னா உங்களோட பொருளாதாரத்துல இருக்கிற ஏற்ற இறக்கங்களை அவர் சரி செய்வாரு. குல தெய்வத்தையும் லட்சுமி நரசிம்மரையும் மனதார வணங்கி வந்தீங்கன்னா வெற்றி நிச்சயம். இதுவரைக்கும் சொல்லப்பட்ட பலன்கள் எல்லாமே பொதுவான பலன்கள். அவங்க அவங்க ஜாதகப்படி பலன்கள் மாறுபடும். உங்களோட சரியான பலனை தெரிஞ்சுக்கணும்னா ஜோதிடரை அணுகுங்க.